Hello, hi friends, welcome back to Shivani's Fashion. நம்ம இங்கே இன்னைக்கு பார்க்க போதெல்லாமே சூப்பர் சூப்பரான ஐம்பொன் இயரிங்ஸ் தாங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்க போது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் சைடில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே அப்டேட்ஸ் கிடைக்கும். எல்லாமே அப்படியே ரியல் கோல்டு பேட்டர்னில் இருக்க போது அண்ட் ஐம்பொனில் இயரிங் கலெக்ஷன்ஸ். வாங்க, இப்போ ஒன் பண்ண கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ்க்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டுமே பார்த்துடலாம். ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த அழகான இயரிங்ஸ் தாங்க. நல்ல ஒரு அழகான ஃபினிஷிங்ஸ் அண்ட் ரியல் கோல்டு பேட்டர்னில் இருக்கும். ஒரு மொட்டு இருக்க மாதிரி, ஃப்ளவரோட மொட்டு இருக்க மாதிரியான பேட்டர்னில் இருக்குது. ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. இதுதான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்களுமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, நல்லதாக கமெண்ட்மே போடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் கமெண்ட் பிக்கர் மூலியமாக வின்னர் செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட்டை கொடுத்துடலாம். வாங்க, இப்போ ஒன்று என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் சூப்பரான இயரிங்ஸ் மாடல் தாங்க. விசிறி பேட்டர்ன்லாம் நல்லா நிறைய ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ணி கொஞ்சம் பிக் சைஸாக இருக்க மாதிரியான மாடல். அண்ட் பேக் சைடில் உங்களுக்கு ஸ்க்ரூ பேக் டைப்போட வந்துடும். அட்டாச்சு மாடலில் ஐம்பொன் இயரிங் மாடல் நல்ல அழகான டிசைனில் சூப்பரான பேட்டர்னில் இருக்குது. அண்ட் இந்த இயரிங்கோட ப்ரைஸ் 499 மட்டும்தான். ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸ் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிற இயரிங்ஸ் மாடல் பாருங்க. சூப்பராக ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ரூபி ஸ்டோன்ஸில் ஒர்க் பண்ணியிருக்க மாதிரியான மாடல். நல்ல அழகான டிசைன், பேக் சைடில் ஸ்க்ரூ பேக் டைப். இந்த மாடல் கிட்ஸ்லேருந்து பெரியவங்களுக்கு யார் வேணாலும் யூஸ் பண்ணலாம். ஐம்பொன் இயரிங் மாடல் நல்ல அழகான டிசைனில் இருக்குது. அண்ட் இந்த இயரிங்கோட ப்ரைஸ் 170 மட்டும் தான். லுக் வைஸ் அப்படியே கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸ் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். 170 மட்டுமே. க்யூட்டான மாடலில் இருக்குது. நெக்ஸ்ட் பார்க்க போகிற ஐம்பொன் இயரிங்ஸ் மாடல் பாருங்கள். க்யூட்டாக ஒரு ஸ்டட்டு வந்து அதுலேருந்து ஹேங்கிங்ஸ் மாதிரி two stone white stone hangings மாதிரியான மாடலில் இருக்கும். டூ ஸ்டெப்ஸில் சூப்பரான ஃபினிஷிங்ஸில் நல்ல ஒரு அழகான மாடலில் இருக்குது. வேர் பண்ணிங்கன்னா ரொம்ப க்யூட்டாகவும் இருக்கும் இந்த இயரிங் மாடல். அண்ட் சூப்பர் அஃபோர்டபுளான ப்ரைஸில் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். பேக் சைடில் உங்களுக்கு ஸ்க்ரூ பேக் டைப் வந்துடும். நல்ல ஒரு அழகான டிசைன் அண்ட் ஐம்பொன் earring model, ruby and white colour combinations இருக்க மாதிரியான பேட்டர்ன். அண்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 199 மட்டும்தான். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ்மே நீங்கள் ஃபாஸ்ட்டு புக் பண்ணிக்கலாம். 199 ரேஞ்சில் ரொம்ப அழகான மாடல். நெக்ஸ்ட் பார்க்க போகிற இயரிங்ஸ் மாடல் பாருங்க. சூப்பராக சிம்பிளாக இருக்க மாதிரியான மாடல், பிஸி பேட்டர்ன். இந்த மாதிரி மாடல்லாம் நம்ம கோல்டில் போய் எடுக்கணும்னா கண்டிப்பாக அரை சவரனாச்சும் நம்மளுக்கு தேவைப்படும். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ் அண்ட் பேக் சைடில் screw back type, detachable type. நீங்கள் தனியாக வேணா கூட இந்த இலை பேட்டர்ன் தனியாக ரிமூவ் பண்ணிக்கலாம். ஸ்டட் மட்டுமே தனியாகவும் போட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி 2 இன் 1 நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல அழகான டிசைன், சூப்பரான மாடலில் இருக்குது. Ruby and white colour combinations 245 மட்டும்தான். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க இந்த ஐம்பொன் இயரிங்ஸை 245க்கு. நல்ல அழகான டிசைன் மாடல். நெக்ஸ்ட் பார்க்க போகிற இயரிங்ஸ் மாடல் மேலே ஒரு ஏழு கல் தோடு இருக்க மாதிரியான பேட்டர்ன், கீழே மாங்காய் டிசைனில் அரும்பு வச்ச மாதிரியான பேட்டர்ன். சூப்பரான ஃபினிஷிங்ஸ், நல்ல ஒரு அழகான மாடலில் அப்படியே இதுவுமே அச்சசல் கோல்டில் இருக்க மாதிரியே இருக்குங்க. வேர் பண்ணதுக்கும் க்யூட்டாக இருக்கும். அண்ட் இந்த இயரிங்கோட ப்ரைஸ்மே சூப்பர் அஃபோர்டபுளான ப்ரைஸில் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸ்மே நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. 220 மட்டும்தான் இந்த ஐம்பொன் இயரிங்ஸ் ஏழு கல் தோடு பேட்டர்னில் கீழே மாங்காய் டிசைன் 220 மட்டும் தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் பாருங்க. இந்த அழகான மயில் பேட்டர்ன் இருக்க மாதிரியான டிசைன். ஸோ மயிலில் லாங்காக ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான மாடலில் கொடுத்துருப்பாங்க. நல்லா ஒரு அழகான டிசைன், சூப்பரான மாடல். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன் ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான பேட்டர்னில் கொடுத்துருப்பாங்க. நல்ல அழகான டிசைன்லையும் இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த இயரிங்ஸ் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த இயரிங்ஸ் சூப்பர் அஃபோர்டபுளான ப்ரைஸில் கொடுத்துட்டு இருக்கோம். எஸ், 399 மட்டும் தான். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 399 ரேஞ்சில் நல்ல ஒரு அழகான டிசைன், க்யூட்டாக இருக்குங்க மாடல். மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மயில் பேட்டர்ன் கொடுத்துருப்பாங்க. ஸோ இது பாருங்கள், அந்த மயிலோட டிசைன்லாம் ரொம்பவே அழகாக மேக் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸ் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற இயரிங்ஸ் நல்லா அழகாக மேலே ஏழுக்கல் தோடு அண்ட் கீழே பார்த்தீங்கன்னா லீஃப் பேட்டர்னில் நடுவில் ஹார்ட் டிசைன் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. இந்த மாடல் சூப்பரான ஃபினிஷிங், சிம்பிளாக ரெகுலராக யூஸ் பண்ணதுக்குலாம் இந்த மாடல் வந்து ரொம்ப ஆப்டாக இருக்கும். அண்ட் இந்த இயரிங்கோட ப்ரைஸ் 245 மட்டும்தான். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் போய் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். 245க்கு சூப்பர் அஃபோர்டபுளான ஐம்பொன் இயரிங் மாடல். நெக்ஸ்ட் பார்க்க போகிற இயரிங்ஸ் பாருங்க. மேலே ஒரு ஏழு கல் தோடு இருக்க மாதிரியான பேட்டர்ன், கீழே ஃப்ளவர் டிசைன் லீஃப் பேட்டர்ன், க்யூட்டான ஃபினிஷிங்ஸ், பேக் சைடில் ஸ்க்ரூ கூட வந்து. இந்த இயரிங்கோட ப்ரைஸ் 240 மட்டும்தான். ப்ரைஸ் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். 245 மட்டுமே. நெக்ஸ்ட் பார்க்க போகிற இயரிங்ஸ் பாருங்க. இந்த டிசைன் ஒரு விசிறி பேட்டர்னில் இருக்க மாதிரி, அதில் க்யூட்டாக கீழே வந்து ஃபுல்லாக ஒயிட் ஸ்டோன் ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான மாடல். ஸோ இந்த மாடல்லே அரும்பு பேட்டர்னும் அவைலபிள் இருக்குது. அதை நான் தனியாக உங்களுக்கு காமிக்கிறேன். சூப்பராக full and full white stones hangings வர மாதிரியான மாடல். இந்த இயரிங்கோட ப்ரைஸ் 350 மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 350 ரேஞ்சில் சூப்பர் க்யூட்டான 1 கிராம் ஐம்பொன் இயரிங் மாடல். க்யூட்டாக இருக்குது இந்த பேட்டர்னுமே. நெக்ஸ்ட் பார்க்க போகிற இயரிங்ஸ் பாருங்க. அன்னம் இருக்க மாதிரியான பேட்டர்ன், மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் இருக்க இயரிங் மாடல். நல்ல அழகான டிசைனில் சூப்பராக க்யூட்டாக பண்ணியிருப்பாங்க. அண்ட் இதே சேம் மாடலில் உங்களுக்கு ஷார்ட் செயின், லாங் செயின் கூட அவைலபிள் இருக்குது. நீங்கள் அதையுமே நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். செயின் மாடலில் டாலராக பெண்டண்ட்டாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாடல் சூப்பரான ஃபினிஷிங்ஸ், நல்ல அழகான மாடலில் இருக்குது. அண்ட் இந்த இயரிங்ஸோட ப்ரைஸ் 19 மட்டும்தான். ஸோ இந்த கலெக்ஷன்ஸுமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். 199க்கு சூப்பரான அஃபோர்டபுளான earring மாடல், ஐம்பொன் இயரிங் பேட்டர்ன். நெக்ஸ்ட் பார்க்க போகிற இயரிங்ஸ் பாருங்க. சூப்பராக மேலே ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் இருக்க மாதிரி, கீழே ஒரு ஹார்ட் ஷேப் மாடல் வர மாதிரியான டிசைன் ஒர்க்கில் கொடுத்துருப்பாங்க. விசிறி பேட்டர்ன் இயரிங்ஸ் அப்படியே ரியல் கோல்டு ஃபினிஷில் கொடுத்துருப்பாங்க. அண்ட் இந்த இயரிங்கோட ப்ரைஸ்மே சூப்பர் அஃபோர்டபுளான ப்ரைஸ் 220 தான். கலெக்ஷன் நீங்கள் ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 220 மட்டுமே. ரொம்பவே அழகான மாடலில் இருக்குது. நெக்ஸ்ட் பார்க்க போகிற இயரிங்ஸ் பாருங்க. சூப்பரான design, ruby and white colour காம்பினேஷன்ஸில் இருக்க மாதிரியான பேட்டர்னில் கொடுத்துருப்பாங்க. நல்லா அழகாக இருக்குங்க பேட்டர்ன், மாடலுமே சூப்பர் இருக்கும். அண்ட் இந்த இயரிங்கோட ப்ரைஸ் 199 மட்டும். ஸோ இந்த கலெக்ஷன் நீங்கள் ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கலாம். 199 ரேஞ்சில் ரொம்பவே அழகான மாடல் இயரிங் பேட்டர்ன்.